பாரதிராஜாவால் அறிமுகமாகி புகழின் உச்சம் தொட்ட ஒரு நடிகர் கடைசியில் அனாதையாக இறந்து கிடந்தாருன்னா நம்ப முடியுதா? இது நிஜம். 80 காலகட்டத்துல இயக்குனர் பாரதிராஜா அறிமுகப்படுத்தினா அவங்க வாழ்க்கை செழிக்கும்னு ஒரு நம்பிக்கையே இருந்துச்சு. அப்படி கிழக்கே போகும் ரயில், நிறம் மாறாத பூக்கள்னு பல ஹிட் படங்கள்ல ஹீரோவா கலக்கினவர் தான் நடிகர் விஜயன். அப்புறம் உதிரி பூக்கள் படத்துல ஒரு கொடூரமான வில்லனா வந்து எல்லாரையும் மிரள வச்சாரு. இந்த பக்கம் பெண்கள் எல்லாம் இவரை திட்டினாங்கன்னா பாத்துக்கோங்க. அடுத்து பசி, நாயகன், மண் வாசனைன்னு வரிசையா படங்கள்ல நடித்து முன்னணி நடிகரா இருந்தார். இந்த காலத்து பசங்களுக்கு 7G rainbow colony அப்பா, ரமணா வில்லன்னு விஜயனை தெரியும். ஆனால் அவரே ஒரு படம் இயக்கி பொருளாதார சிக்கலால அது வெளிவராம போக மன அழுத்தத்துல குடிக்க அடிமையானார். அதுதான் அவர் வாழ்க்கைய மாத்தி போட்டுச்சு. கேரளாவில் உறவினர்கள், மனைவி, குழந்தைங்க எல்லாரும் இருந்தும் குடிப்பழக்கத்தினால எல்லாரையும் பிரிஞ்சு தனியா வாழ்ந்த விஜயன் ஒரு நாள் யாருமில்லாத ரூம்ல அனாதையா இறந்து கிடந்தாரு. கெட்ட பழக்கங்கள் இருந்தா வாழ்க்கை எப்படி மாறுங்கிறதுக்கு விஜயன் ஒரு உதாரணம். இந்த மாதிரி சம்பவங்கள் உங்களை என்ன நினைக்க வைக்குது? கமெண்ட்ல சொல்லுங்க.